Viveka மரபு கலைக்கூடம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்வில் நம்ம என்னத்தை நம்ம சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னா, ஒரு அற்புதமான ஒரு கலை வடிவம், தமிழகத்தினுடைய பாரம்பரிய கலை வடிவம், இசைக்கருவிகளினுடைய இசை முழக்கத்தால் இருக்கக்கூடிய இந்த ஒளியையும் இந்த விலங்குகளையும் இந்த மனிதர்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு இசைக்கருவி கலைஞர்களை சந்திப்பதற்காக நாம் வந்திருக்கிறோம். பொள்ளாச்சி, கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொள்ளாச்சிங்கிற ஒரு ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குக்கிராமம், அழகிய குக்கிராமம். இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான சிக்காட்ட கலைஞர்களை சந்திப்பதற்காக நாம் இன்றைய நிகழ்வில் வந்திருக்கிறோம். அவங்களை சந்திக்கலாம் வாங்க.
ரெடியா? ம். வணக்கங்க, நான் தமிழ்ச்செல்வன் பேசுகிறேங்க. கோவை மாவட்டம் பொள்ளாச்சியிலிருந்துங்க. ஒரு சின்ன கிராமம் T. நல்லிக்கவுண்டன்பாளையத்தில் நாங்கள் குடியிருக்கிறோங்க.
ஐயா, சிக்காட்டம்னா என்ன?
சார், நம்ம அடிக்கும் போதுங்க அந்த ஜிக்குன்னு அடி விழுகுதல்லைங்க.
ஆமா ஆமா ஆமா.
அப்பா வந்து எங்கள் தாத்தா எங்கள் அப்பா மாருங்க அந்த ஜிக்காட்டம்னு அந்த ஜிக்குன்னு விழுகிறனால அந்த ஜிக்காட்டம் இசை இசை ஒளி வச்சு அதுக்கு பேர் வச்சு.
இசை, இசையினுடைய ஒளியை வைத்து இந்த சிக்குன்னு பேர் வச்சதா சிக்காட்டம் அப்படின்னு.
ஆமாங்க சார், ஆமாங்க ஆமாங்க சார்.
எத்தனை வருஷமா இதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
எங்கள் அப்பா வந்து ஒரு 20 வருஷமாக பண்ணிகிட்டு இருந்தாருங்க சார். அப்போ இப்போ அதுலேருந்து ஒரு 15-16 வருஷமாங்க சார். அவர் அப்பா கூட சேர்ந்து நாங்களும் இது நல்லா பழகிட்டு இருக்கிறோங்க சார். எனக்கு அப்புறம் இப்போ என் பையனும் வந்துட்டாங்க சார் இந்த தொழிலுக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அந்த தம்பிக்கும் நம்ம வீடியோ தான் எடுத்துட்டு இருக்காப்புல, அந்த தம்பி அசோக்குக்கும் வாழ்த்துக்கள்.
ஆ சரி.
தொடர்ச்சி அந்த கலையை நீங்க எடுத்துட்டு வரீங்க. பாரம்பரிய கலையா இருக்கக்கூடிய இசைக்கருவியை வச்சு வாசிக்கும் போது இதுல வந்து உங்களுக்கான இது அதோட வந்து அந்த இசைக்கருவியெல்லாம் செய்றீங்க, இந்த செஞ்சிருக்கீங்க எல்லாமே.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க சார்.
இப்பதான் இந்த புது புது பசுமாட்டு தோல்ல நீங்க செஞ்சிருக்கீங்க.
இது புதுசு சார், புதுசு.
இந்த முடி கூட நீக்காம எல்லாமே பண்ணிருக்கீங்க.
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
நல்லா அற்புதமா தோல் இசையை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
சரி
அப்படிங்கும்போது உங்களை நம்ம அரசாங்கம் உங்களை கண்டிப்பா பெரிய ஒரு நிலைமைக்கு கொண்டு செல்லும் அப்படிங்கிற நாங்க நம்புறோம்.
சரி சரி
தொடர்ச்சி அந்த கலையை பயன்படுத்தும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய அனுபவங்கள் எதுவும் இருந்தா சொல்லுங்க.
சார். இது நாங்கள் பயன்படுத்தும் போதுங்க ஒரு பக்கம் ஏதாவது எங்கள் வீட்டில் கஷ்டமே இருந்தாலும் அதை மறந்துடுவேன்.
ம்
இந்த நிகழ்ச்சி இதுதான் எங்களுக்கு மூச்சு. அதாவதுங்க வேற எந்த கஷ்டம் நஷ்டம் இருந்தாலும் அதை மறந்துடுவேன். இந்த தொழிலில் இறங்கிட்டோம்னாங்க இதுதான் எங்களுக்கு ஒரு உயிர் மூச்சு.
ம் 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 உயிர்.
அது மாதிரி நாங்கள் பண்ணிட்டு வர்றோங்க. எல்லா நிகழ்ச்சி, கல்யாணம் எல்லா நிகழ்ச்சிக்கும் நாங்கள் இதை பயன்படுத்துகிறோங்க. எங்களையுமே எல்லாரும் கூப்பிடுறாங்க.
ஆ ஆ
அப்புறம் அவர் சென்னை சங்க நிகழ்ச்சிக்கு நாங்கள் போயிருக்கிறோங்க.
ஆ சந்தோஷம்.
சந்தோஷ கிராம இதுக்கு போகிறோம். கிராமத்துக்குள்ளே ஏதாவது நிகழ்ச்சி இருந்தாலும் நாங்கள் அதை பண்ணி கொடுப்போங்க.
முக்கியமா சென்னை சங்கமத்துல புழல் செயல, சென்னையில இருக்கக்கூடிய புழல் செயலில் போய் அற்புதமா நிகழ்த்தின கூடிய நிகழ்வை பார்க்கும்போது இங்க இருக்கக்கூடிய எல்லா கலைஞர்களும், இப்ப அண்ணன் கூட தமிழ்ச்செல்வன் அண்ணன் கூட இருக்கக்கூடிய 18 விதமான கலைஞர்களை பார்க்கும்போதும் அவங்க தனிப்பட்டமா அந்த புழல் செயல் போனதை மட்டும் நினைவூட்டி சொல்லும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அவங்க கைதியா இல்லாம இவங்க படுற கஷ்டங்களே வாழ்வியல் கஷ்டங்கள் நிறைய இருந்தாலும் இவங்க வந்து சமூகத்தின் பால் நிகழ்த்தப்படக்கூடிய கலை வடிவம் மூலம் மகிழ்ச்சியை தருவதால இந்த இசைக்கருவிக்கும் பெருமை, இசை கலைஞர்களுக்கும் பெருமையா இருக்கு. அப்படிப்பட்ட கலைஞர்களை நாம என்ன செஞ்சிருக்கோம், வாழ் வைக்கணும் அப்படிங்கிறதான்.